பரவாயில்லப்பா, உருவாக்குங்க ஆண்டவரே. பரவாயில்ல ஆண்டவரே, உருவாக்குங்க ஆண்டவரே. சொல்லுங்க சொல்லுங்க, உருவாக்குங்க ஆண்டவரே. என்ன ஆண்டவர் உருவாக்கிட்டு தான் இருக்கிறார். சகோதரனே, உருவாக்கிட்டு தான் இருக்கார். உங்களை உருவாக்கிட்டு தான் இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இது நான் உன்னை உருவாக்குகிற காலம், இது நான் உன்னை உருவாக்குகிற காலம். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை கர்த்தர் உருவாக்குகிற காலம். கர்த்தர் சொல்லுகிறார், ஏன் என்று நீ கேட்க வேண்டாம், உன்னை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. உங்க தயவுள்ள கரம், உங்க கிருபையின் கரம் இந்த நாள் ஃபாஸ்டிங் பிரேயர்ல எங்களோட பேசினதற்காக நன்றி.